வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளை bjp உடைய அந்த மாவட்ட மாநில ஆலோசனை கூட்டம், வேட்பாளர்கள் கூட்டம் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் நடக்குது. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், தேர்தல் நடக்கிறதுக்கு ரிசல்ட்டுக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி, 5 நாளா 10 நாள் இருக்கும், 10 நாளைக்கு முன்னாடி கடைசி கட்டம் கூட இன்னும் முடியல, அதற்கு நடுவில் என்ன திடீர்னு ஆலோசனை கூட்டம்? ஏன்னா இந்தியா முழுக்க பரப்புரையில் ஈடுபட்டு அண்ணாமலை எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களின் வாக்குகளை bjpக்கு பெற்றுத்தரதுல முனைப்பாக இருந்தார். இப்போ எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு, அதனால் இப்போ நாளைக்கு கூட்டம், அந்த கொஞ்ச நேரம் கேப்பை கூட விடாமல் இருக்காரு அப்படின்னு bjpயில் ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு, இந்த 4 கோடி விஷயம் கேசவ விநாயகத்துக்கு வந்து அந்த சம்மன் கொடுத்தது, ஏற்கனவே கரு நாகராஜன் அவருக்கு ஒரு சம்மனு, இப்படி புகைச்சல் இருக்கும்போது பெரும்பாலான bjpயினர், குறிப்பாக வந்து இன்னைக்கு வந்து குஷ்பு உள்ளிட்டவங்க நிறைய பேர் பிரச்சாரத்துக்கு வரல, குஷ்பு vijayatharani நிறைய பேர் சொல்கிறாங்க, அவர்களை ஏகப்பட்ட அதாவது நாளைக்கு வந்து கூட்டத்தில் அனல் பறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் அண்ணாமலையுடைய கைதான் ஓங்கி இருக்கும். இந்த கூட்டத்தின் காரணம் நோக்கம் என்ன? வரக்கூடிய அந்த ரிசல்ட் அன்னைக்கு முடிந்த பிறகு குறிப்பாக சொல்லணும், ஒரு 5 பேரை கட்டம் கட்ட தமிழ்நாடு அரசு தயாராகிடுச்சு. ஏற்கனவே அவங்க மேல இருக்க வழக்கு தான். அதில் வந்து அண்ணாமலை கூட இருக்கக்கூடிய நம்ம கொடிக்கம்ப விஷயத்தில் இருக்கிற அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்ட ஒரு 5 பேர் அண்ணாமலை மீதே உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவதூறு வழக்கெல்லாம் போட்டு அந்த இவர் சமூக ஆர்வலர் அவர் போட்ட கேஸ் எல்லாம் இருக்குது. எப்போனாலும் தூசு தட்டப்பட்டு, தூசெல்லாம் இல்லை, எல்லாம் ரெடியாக இருக்குதான். அது வந்து திமுக ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மேலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்து விட்டால் இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு கடும் சிக்கல். ஏன்னா இவர்கள் பேசிய பேச்சு அந்த அளவுக்கான பேச்சுக்கள்லாம் இருக்குது. மொத்தமாக கட்டம் கட்டத்திற்கான வேலைகள் இருக்காங்க. ஒரு கேஸ் 2 கேஸில் பல கேஸ்கள் பாயும் போல இருக்குது. அப்படி தான் நிலவரம் போயிட்டு இருக்குது. இதனால் இப்போவே அமர் பிரசாத் உள்ளவர்கள் கலக்கத்தில் இருக்காங்க. சில பேர் அதான் சொன்னாங்களே, ஏங்க அந்த நம்ம அண்ணாமலை கூட இருக்க 2 பேர் எங்கன்னா, அண்ணாமலை கூட இருக்க 2 பேரில் ஒருத்தர் வந்து 4ஆம் தேதி டெல்லியில் இருக்கார், இன்னொருத்தர் எங்கே இருக்காருன்னா இந்தோனேஷியாவுக்கு போயிட்டாருங்க. என்னங்கன்னா ஆமாங்க, எலெக்ஷன்லாம் முடிஞ்சோன்னு தான் வருவாங்க. இப்படியான சூழ்நிலையில் அண்ணாமலை நாளைக்கு கூட்டியிருக்க கூட்டம் பல கேள்விகள் எழுப்பியிருக்கு. இவங்க வந்து இந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்னு சொல்லப்பட்டால் வெளியில் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆலோசனை கூட்டம்னாலும் நாளைக்கு மிக மிக முக்கியமாக விவாதிக்கப்படுவது இந்த 4 கோடி விஷயம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நிறைய இடத்துக்கு வந்து பணப்பட்டுவாடா பண்ணியிருக்காங்க. அந்த பணப்பட்டுவாடா பண்ணதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்சியில் வந்து தன் கட்சியை இணைத்த அந்த ஒரு கேண்டிடேட்டு அவங்க மனைவியை நிறுத்தினார். அந்த இடத்துல பெருமளவு பணத்தை அந்த அம்மா செலவு பண்ணல அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அதே மாதிரி 25 கோடி கட்சி கொடுக்கறதுல 12 கோடி செலவு பண்ணவர், 15 கோடி செலவு பண்ணவங்கிற லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. இது இல்லாமல் ஏற்கனவே அந்த அரியலூரில் வந்து அந்த பொண்ணு வந்து மதம் மாற்றான்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ எடுத்து ஒரு வேட்பாளராக நிற்கிறார். அவர் மொத்த பணத்தையும் ஆட்டையை போட்டார். அப்புறம் பார்த்தா ஏற்கனவே வந்து அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் போன பணத்தில் வந்து முறையாக பெருமளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு. இந்த விவரங்கள்லாம் ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடியவங்க மூலியமாக சுப்பிரமணிய சாமி எடுத்துகிட்டு போய் நாக்பூரில் கொடுத்துட்டாரு. அமித்ஷா சொன்னதுனால அங்கேருந்து அந்த ஆஃபீஸில் வந்த தகவலால் இந்த விஷயமெல்லாம் பெரிய பஞ்சாயத்தாகக்கூடும். தேர்தலை தோக்கிறது பிரச்சனை இல்லை, தோத்ததுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். அதற்கு முன்னாடியே நான் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு கட்சி சம்பந்தமாக விவாதித்தேன் காட்டுறதுக்காக நாளைக்கு அண்ணாமலை ஒரு கூட்டம் போடுறாரு. அதோடைய முக்கிய நோக்கமே நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நம்ம என்னென்ன பண்ணணும், எது போகணும், கட்சியில் வந்து புது ஆட்களெல்லாம் போடணும், கட்சி செயல்பட்டு இருக்குன்னு காட்டணும். ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய தகவல் என்னென்னா, அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் வந்து எல்லா இடத்துக்கும் போறாரு. அவர் முதலே வெளில வர வர சொல்லிட்டாங்களாம் இங்கே, அவர் வந்து கட்சி பணியம்மா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்ணாமலையை தவிர எந்த மாவட்ட தலைவரும் மற்ற ஸ்டேட் எல்லாமே பிரச்சாரம் பண்ணல, இவர் தான் போயிருக்கார். இவர் கர்நாடகாவும் இன்னொரு இடத்துல இருந்து கொண்டு தான் டெல்லியோ சொன்னாங்க, அங்கே மட்டும் தான் போகணுமா. இவர் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு கட்டம் கட்டுறதுக்கான வேலை இன்றைக்கி bjpயிலே பெரும்பாலும் ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணுன்னா தொகுதியில் வேலை பார்த்தவங்களில் யார் யார் அண்ணாமலைக்கு வேண்டியப்பட்டவர்களே அந்த தொகுதியில் வேலை பார்க்காம எல்லாம் கோயம்புத்தூர் போயிட்டாங்க அப்படின்னு அது ஒரு லிஸ்ட்டு. இப்படி எல்லா பிரச்சனையும் சமாளிப்பதற்காக நாளை கூட்டம். நாளைக்கு பெரும்பாலும் வந்து மோடி அவர்கள் கரத்தை வெளிப்படுத்துவோம், அது படுத்துவோம் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை போடுறாங்க. இதில் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. அண்ணாமலை இப்போ ஏன் இந்த கூட்டத்தை போடுறாருன்னா, தேர்தல் முடிந்த பிறகு தோற்று போச்சுன்னா ஏன் தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு மோசமான தோல்வி? ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து 25% நாங்கள் வந்துட்டோம், 10 தொகுதியில் ஜெயிக்கிறேன்னா அண்ணாமலை சொல்லியிருந்தார். மேலே சொல்லியிருக்கார் 6 தொகுதி ஜெயிப்போன்னு. அப்போ தேர்தல் முடிஞ்ச உடனே நீங்கள் கூட்டம் போட்டிங்கன்னா ரணகலம் ஆயிரும். இப்பவும் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. நம்ம வந்து bjp சோர்ஸ்லையும் இல்லை வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய நமக்கு ஒன்று தெரியுது, தேர்தல் முடிஞ்சு bjp படுதோல்வி அடைஞ்சு அண்ணாமலைலாம் தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து bjp கூட்டம் கண்டிப்பாக போடுறதுக்கான வாய்ப்பே இல்லை. குறைஞ்சது 6-7 மாதத்துக்கு முதல்ல அங்கே அதில் இருக்கவங்களாம் செதஞ்சிருவாங்க, அதுவே எல்லாம் வெவ்வேறு கட்சிக்கு போயிடுவாங்க. இதனால் முன்னாடியே ஒரு கூட்டம், ஏன்னா எல்லாரையும் வந்து ஒரு கேதர் பண்ணுறாராம். இது வந்து என்னென்னா எல்லாரும் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஏன் தோல்வி அப்படின்னு காரணத்தை ஆராய்வாங்க. இல்லை எலெக்ஷனுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஏஜென்ட்டுங்கள்லாம் போய் கரெக்டாக இருங்கன்னு போடுவாங்க. இப்போ திமுக எல்லாரும் போட்டுட்ருக்காங்க. இது சம்பந்தமே இல்லாமல் இப்போ கூட்டத்தில் எதுக்கு போடுறாரு? இல்லைங்க பூத்துலலாம் ஒழுங்காக ஆளுங்க உட்கார சொல்கிறாங்க அப்படின்னோடனே இன்னொருத்தர் சொல்கிறாரு, ஏற்கனவே நிறைய இடத்துல ஆளுங்களே இல்லாமல் ஏகப்பட்ட பஞ்சாயத்து பண்ணோம், இப்போ யார் போய் உட்காருவா, அவங்களுக்கு யார் பணம் கொடுக்கறது? இது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. கேள்விப்பட்ட வரைக்கும் நயினார் நாகேந்திரன் அவருடைய சொந்த காசில் பண்ணுறாரு. bjpக்கு ஆதரவாக உள்ளேருந்து வந்தாங்கல்ல, அந்த மாதிரிலாம் செலவே பண்ணலையாம். இப்போ இந்த பூத்துக்கு உள்ளே போய் உட்கார்றதுக்கு இருக்காங்கல்ல, நீங்கள் தில்லுமுல்லாதெல்லாம் பண்ணுறது வேறு விஷயம், உள்ளே போய் உட்கார்றதுக்கு ஆள் வேணும்ல, அதுவும் உங்களுக்கு வந்து உண்மையாக இருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை கோயம்புத்தூருக்கு ஆட்களை போடுறாரு, அதில் போட்டாராம், அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டாரு. ஆனால் பெரும்பாலான இடத்துல திணறிட்டு இருக்காரு. குறிப்பாக திருவண்ணாமலையெல்லாம் ஆளே கிடைக்கல.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை ரணகலம் எதுவும் ஆகக்கூடாது. ஏன்னா வந்து யாரும் பொங்கக்கூடாது. மேலே வந்து ஓரளவு ஜி வந்துட்டாருன்னா பிரச்சனை ஆயிரும். அண்ணாமலை தான் இன்றைக்கி வந்து ஜி வந்தாருன்னா அண்ணாமலை தான் சூப்பர் ஸ்டார். அதனால் அண்ணாமலை வந்து நாளைக்கு போகிற கூட்டத்தில் ரகளை வராது. இப்போவே ரகளை இல்லாத இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு எல்லா ஊருக்கும் நாங்கள் ஆலோசனை கூட்டம் போட்டோம், கட்சி வளர்ச்சியை பற்றி பேசினேன் அப்படின்ட்டு டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்புறதுக்காக தான் இந்த கூட்டமே. உடைய ஒரு இன்ச்சு கூட இதில் நவராது. எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க தான் சொல்கிறேன், ஒன்றுமே நடக்காது சார். இது டெல்லியில் ஒரு கணக்கு காட்டணும். இந்த மாதிரி நான் கூட்டத்தை போட்டேன், எப்படி வளர்ச்சி பண்ணுறதுன்னு சொன்னேன், அப்புறம் வந்து நம்ம வந்து தேர்தல் அன்னைக்கு ரிசல்ட் அன்னைக்கு நம்ம என்னென்ன மாதிரி கொண்டாடணும், இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தார். அப்படின்னா என்னென்னா, அண்ணாமலையோ இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினரோ பெரிய அளவுக்கு bjp ஜெயிக்கும்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்னு ஒரு கணக்கை காட்டுறதுக்காக, இது வந்து எதிர்பாராத தோல்வி அப்படின்னு கணக்கு காட்டுறதுக்கான வேலை தான். மற்றபடி வேறு ஒன்றில். உள்ளுக்குள்ளே நீங்கள் ஆழமாக யோசனை பண்ணிங்கன்னா எலெக்ஷனுக்கு ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட்டம் போடுறாருன்னா வேறு என்னென்னு புரிஞ்சுக்கிறது. இப்போ போய் நிர்வாகிகளை தான் மாற்ற முடியுமா? ஒரு வேளை நாளைக்கு தோத்தாங்கன்னா நிர்வாகிகள் அவங்களே போயிடுவாங்க, நீங்கள் என்ன தூக்குறது? கொஞ்சம் நுட்பமாக பார்த்தீங்கன்னா அதுதான் விஷயம். அப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பணப்பட்டுவாடா தான் மிக முக்கியமான. அதுவும் இல்லாமல் இந்த bjp பேரை சொல்லி ஒருத்தர் ஏமாற்றிட்டு போய் அந்த பிஜேபியில் லெட்டர் போட்டாங்கல்ல, அந்த லெட்டர் எப்படி வெளியில் கசிந்ததுன்னு அதுக்கு ஒரு கமிட்டி. அதாவது எப்பயுமே பிஜேபினா ஒரு அந்த வீடியோ ஆடியோ அரசியல், அதே போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் வருமா. இந்த தேர்தல் முடிஞ்சவொடனே பாருங்கள் bjp தோற்கும் ஏகப்பட்ட வீடியோ வரும். அண்ணாமலைக்கு அவ்வளோ எதிர்ப்பு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா அமர் பிரசாத் ரெட்டி மேத அவர் நல்லது பண்ணுறாரா கெட்டது பண்ணுறாரோ தாண்டி அவர் ஏதோ களப்பணி ஆட்டிட்டு இருக்கார். உண்மையிலேயே பண்ணீங்க பிஜேபியில் பார்த்தா ஓரளவுக்கு களப்பணி ஆட்டிட்டு இருக்கிறது அமர் பிரசாத். நீங்கள் அவ்வளோ 1000 குறை வேணால் சொல்லுங்கள். ஆனால் அமர் பிரசாத் ரெட்டிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் விஜயதாரணிக்கு இல்லை. இப்போ vijayatharani அவங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்களாம். ஏன்னா குஷ்பு வந்து பிரச்சாரத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஆந்திராவுக்கு போனது, இங்கே இருக்கவங்களாம் அவ்வளோ கோபத்தில் இருக்காங்களாம். மற்ற வேட்பாளர்கள்லாம் எங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணாமல் எதுக்கு அவங்க அங்கே போகிறாங்க, இங்கே இருக்கவங்களாம் யார்? ஏன்னா இங்கே அவருக்கும் அண்ணாமலைக்கும் டேம் சரியில்லை. சரி, வானதினா வானதி அவங்க தொகுதியிலே சரியாக வேலை செய்யலை, பேருக்கு அப்படியே வேலை செஞ்சாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் அவருக்கு ஒரே புலம்பல், யாரும் கட்சிக்காரங்க வேலை செய்யலை. கருப்பு முருகானந்தம் ஒரே புலம்பல், கடைசி நேரத்தில் யோகி வர மாதிரி அவரும் வரல. இப்படி பலவிதமான புலம்பலுக்கு மத்தியில் இந்த விஷயம் நடக்குது. குறிப்பாக கூட்டணி கட்சி தலைவர்களில் கூட இருக்கக்கூடியவங்க ஜி.கே. வாசனை தவிர மற்றவங்களாம் அதிருப்தியில் தான் இருக்காங்க, தேவையில்லாமல் இவரை நம்பி ஏமாந்துட்டோன்னு. அப்போ அண்ணாமலையுடைய பதவிக்கு ஆபத்து. அதற்காக முன்னாடி ஒரு கூட்டம். அண்ணாமலைக்கும் நல்லா தெரியும், மேலே மோடி அவர்கள் இல்லை என்றால் bjp வந்து மோடி இல்லாட்டினாலும் அண்ணாமலை பதவி காலி. அதில் எழுதி வச்சுக்கோங்க. நிறைய பேர் இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை ஆசிரியர் உட்பட எப்பன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஒருபடி மேலே போய் சுப்பிரமணிய சாமி பெரிய கேங்கே வேலை செய்யுது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒருவேளை மேலே bjp தோற்றால், நம்ம ஏற்கனவே வந்து அமர் பிரசாத் ரெட்டிலாம் உள்ளேருந்து வந்திருக்காரு, இன்னும் நிறைய கேஸ்லாம் அவர் மேலே இந்த பொண்ணு அடித்த கேஸ் நிறைய இருக்குல்ல, வீட்டு பூந்து இவர் பேர் சொல்லி அடித்தாங்கலாம் சொன்னாங்களே அந்த கேஸெல்லாம். ஏன்னா இது வந்து எந்த கட்சியும் எல்லா கட்சியும் பண்ணதான் செய்யும். ஏற்கனவே bjp நான் வந்து கமலாலயத்தில் இருக்கேன், வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னார். நம்ம அப்பயே சொன்னோம், ஏங்க அதெல்லாம் தப்புங்க, பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது மேலே சென்டரில் நீங்கள் இருக்கீங்க, யாருங்க அரெஸ்ட் பண்ணுவா? அதனால் நீங்கள் கொஞ்சம் இல்லை அதிகம் பேசிட்டீங்க. ரொம்ப ரொம்ப பத்திரிகையாளர்லேருந்து நீங்கள் பேசாத ஆளே இல்லை, வரலாற்று தரவுகள்லேருந்து அவமானப்படுத்தாத ஆளே இல்லை. இன்றைக்கி என்னாச்சு? திமுகவில் சண்டை, அதிமுகவில் சண்டை, டிடிவி தினகரன் இருந்தீங்க, அவர் மட்டும்தான் ஃப்ரெண்டாக இருக்காருன்னு நினைக்கிறேன். ஓபிஎஸ் டிடி தினகரனும் கோவத்தில் தான் இருக்கார், ஓபிஎஸும் சண்டை. அவரை நீங்கள் நம்ப வச்சு ஒரே ஒரு தொகுதி கொடுத்தீங்க. கம்யூனிஸ்ட் கிம்யூனிஸ்ட் எல்லாத்தையும் அறிவாலய வாசலில் கொத்தடிமைகள்ங்கிற வரைக்கும் நீங்கள் பேசிட்டீங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் திருமாவளவன் அவர்கள் அவங்க கட்சியில் அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. எச் ராஜாலாம் என்ன பேச்சு பேசுகிறீங்க? இப்போ அவங்களாம் பார்த்துட்டு இருக்காங்க, வெயிட் அண்ட் சி. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி bjpக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய bjp நம்ம எச் ராஜா நிறைய பேர் சொல்லலாம், அவங்கெல்லாம் அந்த பத்திரிகையாளருங்கிற பேரில் சகட்டுமே நீங்கள் பேசுகிறது என்னென்னா bjp ஜெயிக்கும். அதாவது இவங்களுக்கு நல்லாவே தெரியும், மேலே bjp வரலைன்னா என்ன வேணா, அதான் என்னென்னா bjp வரலைன்னா சரி நம்ம திமுக கூட அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடுவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி bjp வரும் வரணும்னு ரொம்ப ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. அவர் போய் சிஎம்மை பார்த்து இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒருத்தர் கூப்பிட்றாரு. நல்ல வேளை சிஎம் போகல. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்கும் மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசை நீங்கள் அவங்க ஜாதி வச்சு நீங்கள் பாராட்டுறது வேற, அதற்காக உங்கள் ஜாதிங்கிறதுக்காக நீங்கள் பாராட்டுறீங்க பாருங்க, அந்த ஜாதி பற்றி எவ்வளோ இருக்குது பாருங்க. அதான் நமக்கு புரியும். இவங்களுக்கெல்லாம் என்ன கோவம்னா, அண்ணாமலை ஒரு நான் பிராமின், அவர் எப்படி அங்கே இருக்காரு? அதனால தான் அண்ணாமலை நம்ம கொஞ்சம் சாஃப்டாக இருப்போம், இருந்துட்டு போட்ட நம்பாள். ஆனால் அவர் பண்ணுறது என்னென்னா, ஆனால் மறுபடியும் சொல்கிறோம், அண்ணாமலை இவ்வளோ தூரம் பண்ணாலும் மேலே ஒரு காலத்தில் அண்ணாமலையை bjp கைவிடும். ஏன்னா bjp பழைய வரலாறுலாம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அண்ணாமலைக்கு எது தெரியும், அவர் ஒரு கேம் போட்டு வச்சிருப்பார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்ணாமலைக்கு நெருக்கடி முற்றி கொண்டிருக்கிறது. ஒரு மேக்கப் பண்ணதான் அந்த கூட்டம், மற்றபடி இதனால் ஒரு பயனும் இல்லை. வரவங்களுக்கே தெரியும் ஏன் கூட்டத்தை கூட்டுறாருன்னே தெரியல, எதுவும் காரசாரமாக எதுவும் இருக்காது. மற்றபடி இது திமுக கட்டம் கட்டிவிட்டது, அதற்கான வேலைகள் தொடங்கிவிட்டது. இனிமேல் தலைமறைவாகிறதுக்கான வேலைகள் தொடங்கிடும் அப்படிங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.